Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய இரும்பு சத்துள்ள முருங்கைக்கீரை சட்னி நம்ம எப்படி செய்யறதா பார்க்க போகிறோங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா நம்ம வெறும் ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கீரை சாப்பிட பிடிக்காத குழந்தைங்களுக்கு முருங்கைக்கீரையில் சட்னியாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இந்த சட்னி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. ரெண்டுமே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சட்னிக்கு தேவையானது நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு கருவேப்பிலை 2 கொத்து அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அப்புறம் இந்த சட்னிக்கு பார்த்தீங்கன்னா நான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் காஞ்ச மிளகாய் சேர்க்கல, வெறும் பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். உடச்ச கடலை 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு 2 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா கலந்துக்கலாங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை எடுத்திருக்கேங்க. 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். கீரை பாருங்கள் நல்லா எலசாக இருக்குது. நீங்கள் வாங்கின அன்னைக்கே செஞ்சுருங்க, ஃப்ரிட்ஜிலலாம் வச்சு சாப்பிட வேண்டாம். முருங்கைக்கீரை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் நம்ம வதக்க வேண்டாங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு வதங்கினாவே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை நல்லா வதங்கி வந்திருக்கு. கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னிக்கு பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் கூட சேர்க்க தேவையில்லைங்க. இது அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது அரைச்சதை ஒரு கப்பில் சேர்த்துக்கிறேங்க. தண்ணி வந்து நான் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்துடலாம். கடுகுளுந்து, சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். சட்னி இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி, தோசை, சாதத்துக்கும் நம்ம ஊற்றி சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் இட்லியோட தான் சர்வ் பண்ணுறேங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.